அதை எடுத்து எங்கே வைக்க சொன்னான்? வா. ஹாய் சொல்டா.
மம்மி, இந்த ஃபேஸ் அட்ராக்ஷன் இருக்குல்ல, அது மட்டும் நாங்க எல்லாருமே நல்லா பண்ணோமா, அதனால நான் எங் எங்க செல்ஃபுக்கே கிளாப் பண்ண சொன்னாங்க.
ம் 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 சொல்லு சொல்லுடா சொல்லுடா. சத்யா ஹாய். நலம் நலம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
மம்மி, இது நாங்கெல்லாம் வந்து
ம் போய் தலையை சீவிட்டு தலையை நல்லா போட்டு வா. தலையை போய் பாரு, குரங்கு மாதிரி இருக்கு தலை. ட்ரெஸ் எப்படி? ஏய் எங்கே போட்டிருக்க ட்ரெஸ் கழட்டி? ஹாய் ஹாய் ஹாய். பாப்பா எங்கே? பாப்பா இங்கே தான் இருக்கா. வை சோகம் சோகம் இல்லைடா. அந்த அந்த சேனலுக்கு போயிட்டு ஒரு வாட்டி லைவ் போட்டேன்னா ஆறு நிமிஷம் ஆயிடுச்சு, ஒருத்தர் கூட வரல. சரின்ட்டு லைவ் போட இதாயிடுச்சுன்ட்டு அதை தானே இது தம்பி சொல்லிட்டு இருந்தான், நாளைக்கு நாளைக்குன்னு. வரவே இல்லை, ஒருத்தர் கூட வரல, ஒரே கவலையாகி போச்சு. சரின்ட்டு தான் இந்த சேனலுக்கு மறுபடியும் இப்படி வந்துட்டேன். ஃபஸ்ட்டு இதை டெவலப் பண்ணலாம், அப்புறமா அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. வணக்கம் சார். ஏதோ ஊட இருட்டாக இருக்க மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது எனக்கு. உனக்கு இன்னொரு சேனல் இருக்கிறது தெரியவே தெரியாது. ஏன் ஏன் கலட்டனே?
நான் இப்படி பண்ணும்போது கலந்துச்சு, லூஸ் ஆயிடுச்சு போல.
துடிக்கின்ற காதல் தும்மலை போன்றது எப்பவும் வரலாம்.
மம்மி, ஓட்ட பெருசாயிடுச்சா?
ஒன்றும் ஆகலை போ. அம்மா பெருசா அம்மா மாதிரி ரிங் போட்டினா தான் ஆகும். இந்த ரிங்லாம் போட்டா ஆமாம் ஆமாம்.
ஆகாதா?
ஆ
ஐயோ, ஸ்கின்னை வச்சு அழுத்துறேன், இதை அழுத்த
ஓகே.
துடிக்கின்ற காதல் தும்மலை போன்றது, எப்பவும் வரலாம் எவர் கண்டான். இதயத்தின் ஜன்னல் திறந்தே இருக்கும். ஹாய், மாலை வணக்கம். மா வணக்கம் வீரமலை சார். வீர வீரமலையா மணியா மலை Veeramalai. Hi madam, hi sir. பாலமூர்த்தியா? என்னடா இது, இந்த ஃபோன்லேயும் இப்படி ஆயிடுச்சு. என் பேர் செல்வகுமாரி சார். செல்வகுமார் அஃபீஷியல்னு வரும். தம்பி தான் அது ஏதோ கிரியேட் பண்ணான். ஒரே வருத்தமாக போச்சு. சரி போடி,
ஆ நீங்களே காமிங்க.
நான்லாம் காமிக்க முடியாது, நீயே காமிச்சுக்க.
ஆ நீங்களே காமிங்க.
யாராவது நல்லா இருக்குன்னு சொல்லுங்களாம்ப்பா. யாராவது நல்லா இருக்குன்னு சொல்லுங்கப்பா. ப்ளீஸ் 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 எல்லாரும் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்க.
அப்பதான் இது காமிப்பேன்.
அப்பதான் இதை காமிப்பாளா என் பொண்ணு, இல்லைன்னா காமிக்க மாட்டாளாம்.
லைக் பண்ணதான்.
நல்லா இல்லையா உன்னை? டார்லு டார்லு கார்த்தி சி கதிர். அது மூஞ்ச பத்தியா?
உன் பேச்சு காக்கா அக்கா.
போகும் பேச்சு காய், நீ யாருன்னே தெரியாது. ஓடு ஒசூரு. இப்போ என்ன மேக்கப் புதுசாக இருக்கா? இங்கே தோப்பம்மா கோயிலுக்கு போனேன். பாப்பா பரதநாட்டியம் கிளாஸ் போயிட்டு அங்கே போயிட்டு வந்தேன்.
ஆ அண்ணன் அனுப்பி விட்டீங்க நீங்க பரதநாட்டியத்துல கூட்டு வந்து.
இப்போ இல்லடி, போகும்போது கோயிலில் கூட்டமாக இருந்துச்சு. வந்து ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு டக்குன்னு போனேன். கரெக்டா? கரெக்டு. டார்க்லாம் பண்ணலை. நான் வைக்கிறத பார்த்து எங்கள் பாப்பாவும் இப்படி வைக்கும். D C hi, good evening sir. எல்லாம் ஏ என்னப்பா ஏழு லைக் இருந்தது ஆறு லைக் தான் இருக்குது. ப்ளீஸ் ப்ளீஸ் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிவிட்டு லைக்கை போட்டுட்டு சப்ஸ்கிரைப் ஒரு ஒரு எத்தனை பதினாலு சப்ஸ்கிரைபர் தான் வேணும். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
என்ன என்னது இது?
ம்.
இது என்னது?
என்ன திறந்து பாருங்க. என்ன துவச்சி பாருங்க.
இது என்னன்னு நீ சொல்லு. இல்லை நீ சொல்லு கிடக்கு.
நெல்லிக்காவும் நீங்க அந்த இதுவும் போட்டீங்களா, மிளகாவும். நெல்லிக்காய் மிளகா, நெல்லிக்காய் மிளகா.
நெல்லிக்காய். ம் கடிக்கவே பயமா இருக்கு. ஐயோ அவன் கடிக்கிறா, எனக்கு கூசுது. ஹாய் கணேஷ். ஏன்னா நான்லாம் வாட்ச் கட்டக்கூடாதா? நான் எல்லாம் தீண்டத்தகாதவரா? ம் வெளில போனேன்னு சொல்கிறேன்ல.
மம்மி
ம் ம்
இது நான்
ம் டைம் பாஸ். ஹாய். என்னடா முறைக்கிற?
வேணாம். இது எதுவுமே.
நெஞ்சம் ஒரு முறை நீ என்றது, கண்கள் மறுமுறை பாரென்றது, உள்ளம் உனக்கு என்னது உள்ளம் ஒன்றுதான் நான் என்றதா தெரியலையே. இது பார்த்துட்டு வரேன்.
ஏ டைம் பாஸ் ம பாஸ் மயிறு, உனக்கு டைம் பாஸ் ஆகலைன்னா போயேன். வேற எவ்வளோ லைஃப்பில் இழுச வாய் மயிறு இருப்பா, அவகிட்ட போ. முட்டா புண்டை, அறிவு மயிரே இல்லையா உனக்கு? பரதேசி நாயை போய் நாட்டுக்கிட்ட எங்கேயாவது புறம்போக்கு மரத்தில் போய் தூக்கு மாட்டிட்டு தொங்குடா போடா பரதேசி நாயே. இந்த வசந்துக்கு என்னத்துக்கு தான் இது கொடுத்து வச்சிருக்கேனே தெரியல.
அதான் நான் காவு தண்ணி அதான் பண்ணுவேன்.
நானும் சரி காலையில் ஒருத்தர் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டார், திட்ட வேண்டாம் திட்ட வேண்டாம்னு எவ்வளோ தான் பொறுத்துட்டு இருக்கிற பரதேசி நாய். அப்படியே எவ்வளோவது லைவ் போட்டான்னா அவகிட்ட வந்துட்டு ஊர் கதை உலக கதை எல்லாம் பேசுறது என்னமோ இவன் எனக்கு வாழ்க்கை கொடுத்தவங்க மாதிரியே பேசுவான் பரதேசி நாய். வணக்கம் அண்ணா, வணக்கம் சாய் ஹரி அண்ணா, ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம் வணக்கம் வணக்கம். ஒரே ஒரு லைக் போடுங்களேன், பத்து லைக்குக்கு ப்ளீஸ்.
யாரோ பத்தாவது லைக்கு போட்டுட்டாங்க. ஏய் காதர் பாஷா ஹாய் ஹாய் சொல்லுங்க.
தண்ணி மெல்ல.
டிஜே என்ன ரிட்டர்ன் கிஃப்ட் வேணும் உனக்கு? ஒசாமா நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க? அப்புறம்லாம் ஒன்றும் இல்லை, கடுப்பாக இருக்கு லைவ் வர்றதுக்கு. நான் போகிறேன், பை. இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் இருந்துட்டு போகிறேன். Hi Veerapandian sir hi. லைக்கெல்லாம் போட வேணாம்டா, நான் இப்போ போயிடுவேன். நீ போட்டுட்டு இருக்கும்போதே போயிடுவேன், அதனால் போடாத.
நான் இது பார்க்கணும், வெப் சீரிஸ் ஒரு ஒரு ரெண்டு சீரீஸ் தான் பார்த்தேன். அது என்ன வேதம், ஐயோ மறந்து வேற போயிடுது. ஆ இல்லைன்னா சமைக்கும் போது வரேன். தோசை தான் ஊற்றணும். சரி வரேன், கடுப்பாக இருக்குது எனக்கு இப்போ வரேன்.
தம்பி ரியலி தோசையா?
ம் என் பொண்ணை தோசையாப்பாடா அப்படிங்கிறா.
அப்பாடி.
ஐயோ தலையே நல்லா இல்லையே. நமக்கு இந்த பஃப்லாம் வச்சா சரி வராது. ஸோ அல்லு கொண்டே போட்டோமா, வேலையை பார்த்தோமா. ராகவன் ஹாய். விளக்கு வச்சுட்டு தலையை ஊற்றி விட்டுட்டு உட்காந்துருக்கேன் ஹாலில் போய். நமக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்குது, அதை தவிர வேறு என்ன பண்ணாலும் நமக்கு அது செட் ஆகுறது இல்லை. தோசைக்கு சைட் டிஷ்ஷாக யோசிக்கல. தேங்காய் சட்னி இருக்குது, தேங்காய் சட்னி செய்யலாமான்னு யோசிக்கிறேன்.
ஆ, தேங்காய் சட்னி ஓகே.
இல்லைன்னா மஷ்ரூம் இருக்குது, பன்னீர் இருக்குது.
பன்னீர்
நாளைக்கு ஸ்கூலும் இருக்குது அதுங்களுக்கு. ஸோ ஸ்நாக்ஸுக்கு பன்னீரும் மஷ்ரூமும் சேர்த்து அப்படியே கிறிஸ்பியாக இது பண்ணி கொடுத்துருவேன் ஸ்நாக்ஸுக்கு. ஏன்னா ஸ்நாக்ஸுக்கு ஒன்றுமே இல்லை, நாளைக்கு கொடுத்துடலாம்.
லஞ்சு.
லஞ்சு உனக்கு கிடையாது, அண்ணனுக்கு மட்டும்தான் லஞ்சு.
யா
அவனுக்கு த்ரீ தேர்ட்டி வரலையும் தான் ஸ்கூல். அப்போ அவன் மத்தியானம் சாப்பிடுவானா? மணி டுவெல் தேர்ட்டிக்கு.
அப்ப ஆஃப் எனக்கு
உனக்கு இன்னும் மெசேஜ் போடல, போட்டாங்கன்னா உண்டு, இல்லைன்னா நாளைக்கு நீ வீட்டில் தான். வெறும் மஷ்ரூம் மட்டும் ஏதாவது கிரேவி பண்ணிடலாமான்னு யோசிக்கிறேன். உசுரு ராகவன், ஆஹா ராமணன். ஓகே பாய் பாய். ஒரு two likes please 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 please.
Aha, three legs. வெறும் த்ரீ லெக்ஸ் போதும். அதுக்கே எங்க அம்மா ஹாப்பி ஆகிடுவாங்க.
யாரோ ஒரு ரெண்டு லைக் போடுங்களேன். ஐயோ கடவுளே, டென்ஷன் ஆகுது.
இன்னும் ஒன்னே ஒரு லைக் போட்டோடனே இன்னொரு லைக் போட்டுருவாங்க.
சரி, நான் போகிறேன், பை.
இல்லைன்னா எங்க அம்மா வந்துருவாங்க, போட்டுருவோம்.
செந்தில்குமார் சார், ஒசூருங்க சார். நீங்கள் எந்த ஊர்? செந்தில் சார் ஒரு லைக் பண்ணிட்டு வரீங்களா? இன்னும் ஒரு டூ லைக்ஸ் யாராவது போடுங்களேன். ஏய், சேனலை மாதிரி கடுப்பாக வருது. எனக்கு என்னவோ படம் பார்க்கணும் போல இருக்கு.
அப்பனா ஒரு படம் பார்க்குறீங்களா? எனக்கு என்ன தெரியும் மம்மி, ஒரு பதம் உங்ககிட்ட சொல்லுங்கிறேன் உங்ககிட்ட.
சொல்லு.
அது ஒன்று பார்க்கல நம்ம.
நான் கோவைடா தங்கச்சிம்மா. ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா, சூப்பர்.
மம்மி, ஸ்பைடர்மேன் படம் இன்னும் ஒன்னே ஒன்று
கார்த்திகேயன் மனோ ஹாய். சொல்லு கார்த்தி. இன்னும் ஒரே ஒரு லைக் பண்ணுறீங்களா ப்ளீஸ்?
மம்மி.
சரி போ. செல்வம் சார் ஹாய் ஹாய்.
இல்லை,
இன்னும் ஒரு லைக் பண்ணுறீங்களா?
பிடிச்ச ஸ்பைடர்மேன் அந்த ஒருத்தனோட ஸ்பைடர்மேன் சி ஒருத்தன் ஸ்பைடர்மேனை அந்த இந்த ஒரு ஆயுதம் வச்சுட்டு குத்துனால, அது பார்த்துருக்கோம். ஆ, டெட்பூல் டெட்பூல அது நம்ம டிவியில பார்க்கலாம். மம்மி, இதோ நம்ம டிவியில தான், இங்க இருக்கிற டிவி.
இப்போ ஓடுது.
படம் பார்க்கணும்னு போல இருந்துச்சு. அப்பதான் அது ஞாபகம் வந்துச்சு. சாப்பிட்டுக்கிட்டே பார்க்கலாம். இதான் வந்து சொன்னாங்க. அப்படியே இன்னொரு போடு.
இன்னும் சாப்பிடல, தோசை இனிமேல் தான் ஊற்றி சாப்பிடணும். ரோஜாவை தாலாட்டும் தென்றல் என் தென்றல். செந்தில் சார் வணக்கம் சார், நலமா? நான் Rajesh sir. Bye bye friends, bye bye bye.